வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடிக்கு தேர்தல் ஜுரம் என்பது பிடித்து ஆட்டி கொண்டிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக வழக்கமாக எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய தலைவர்களை இழுப்பார்கள், அதற்கு பிறகு முதலமைச்சர்களை இழுத்தார்கள். இப்போது கட்சியினுடைய நிறுவனர்களையே மொத்தமாக வந்து பிஜேபியில் சேர்ந்து கட்சியை கலைச்சிட்டு எங்கள் கூட சேர்ந்துருங்க, இல்லைன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும் என்று வெளிப்படையாக இன்றைக்கு மிரட்டல் வந்திருக்கிறது என்று பரபரப்பான குற்றச்சாட்டை கிளப்பி இருக்கிறார் ஆம் ஆத்மியினுடைய நிறுவன தலைவர், டெல்லியினுடைய முதலமைச்சர் திரு அரவிந்த் kejriwal அவர்கள். இதுல என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்காது என்று சொல்லத்தக்க வகையில் ஒரு சம்பவம். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவருடைய வீட்டுக்கு போய் போலீஸ்காரங்க கதவை தட்டி வெளியே வாங்க, வந்து நாங்கள் கொடுக்குற லெட்டரை வாங்கணும், முதலமைச்சரே தான் வந்து எங்ககிட்ட வாங்கணும், இது அவர் பேரில் நாங்கள் இஷ்யூ பண்ணக்கூடிய சம்மன்னு அவங்க சொன்னாங்க. இப்படி சொல்லி ஒரு முதலமைச்சருடைய வீட்டில் தினம் வரிசையாக முத நாள் ரெண்டாவது நாள் அந்த மாநிலத்தினுடைய அமைச்சர்கள் வீட்டுக்கு போயிட்டு போலீஸ்காரங்கள் லந்து பண்ணி தகராறு பண்ணக்கூடியது அப்படிங்கிறத இதுவரைக்கும் நம்ம பார்த்திருக்க மாட்டோம். இந்தியாவினுடைய கடந்த சுதந்திர இந்தியாவினுடைய இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து இன்னும் அது கூடுதலாக அடுத்த ரெண்டு வருஷங்கள் நம்ம தாண்டிட்டோம். ஆனால் இவ்வளவு ஆகியும் கூட எந்த லெவலுக்கு இந்த நாடு இருக்கிறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கு மோடியினுடைய ஆட்சியில் ஜனநாயகம் என்பதை தாண்டி ஏவலாளிகளாக அமைப்பு முறைகள் மாறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கப்பட்ட மிரட்டல், கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் இணையுங்கள் என்பது வெறும் தொடக்கம்தான் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆம் ஆத்மியினுடைய ஒவ்வொரு தலைவர் வீட்டையும் போலீஸ்காரர்கள் கதவை தட்டி கொண்டிருக்கிறார்கள். இது அத்தனையும் சட்டவிரோதம் அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்க. என்ன நடக்கிறது டெல்லியில்? மற்றும் ஒரு முதலமைச்சரை தங்கள் பக்கம் இழுக்கப் போகிறார்களா? அதாவது நிதிஷ்குமாரை போல இழுப்பார்களா அல்லது ஹேமந்த் சோரனை போல ஜெயிலுக்கு அனுப்ப போகிறார்களா அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அரவிந்த் kejriwal என்ன சொல்லியிருக்கிறார் என்பதில் தொடங்கி இதனுடைய பின்னணிக்கு நம்ம போகலாம். ஏன்னா ரீசன்ட் டெவலப்மெண்ட்ஸ்ல தான் நம்ம பார்ப்போம். நம்ம பார்க்கிறோம் ஏஎன்ஐயில் அரவிந்த் kejriwal ஒரு நிகழ்வில் கலந்து கொள்கிறார் ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு அவர் பேசுகிறாரு. அங்கே வந்து ஒரு புதிய ஸ்கூலை திறந்து வைக்கிறாரு, கிராரி அப்படிங்கிற இடத்துல. அதுக்கான ஃபவுண்டேஷன் ஸ்டோன், ஸ்கூலுக்கான அடிக்கல் நாட்டக்கூடிய அந்த விழா, அதில் கலந்துக்கிட்டு பேசுகிறாரு. என்னை பாஜகவில் சேர்ந்து கொள்ளும்படி சொன்னார்கள், இல்லை என்றால் என்னை தொலைத்து விடுவேன், நீ வெளியிலே இருக்க முடியாது, அரசியலும் பண்ண முடியாது, உன்னை நாங்கள் தொலைச்சிருவோம் அப்படின்னு மிரட்டினாங்க. I said I would not join the B J P, we are doing nothing wrong. நான் உங்கள் கட்சியிலலாம் சேர முடியாது, நாங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல, நீ முடிஞ்சதை பண்ணிக்கோ அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு அரவிந்த் kejriwal சொல்லியிருக்கிறார். இது எந்த சூழலில் வருகிறது அப்படிங்கிற கேள்வி. இப்போ பாஜகவை இவரை வந்து ஏன் சேர சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணி அவர்கள் ஒன்றாக இருந்தால் ஒருவேளை மோடி வீழ்த்தப்படுவாரோ என்கிற அச்சம் இன்னமும் இருக்கிறது. அவர்கள் வந்து அஃப்கோர்ஸ் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த அச்சம் வெளிப்படையாக தெரிந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து மாநில தேர்தலில் மூன்று மாநிலத்தில் ஜெயித்த பிறகு அந்த அச்சம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இல்லைனாலும் கூட ஒருவேளை ஒருவேளை இவங்களை ஒன்னா விட்டா கடைசி கட்டத்தில் கூட ஒன்று சேர்ந்து இவர்கள் நம்மை தோற்கடித்து விடுவார்களோ என்கிற ஒரு உணர்வு இன்னமும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் கெஜ்ரிவாலுக்கு போன இந்த மிரட்டலை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அஃப்கோர்ஸ் நம்ம மிரட்டல் அப்படிங்கிறோம், இல்லை இல்லை இது மிரட்டல் கிடையாது, அவர் பொய் கூட சொல்லியிருக்கலாம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்போ இது ஒருவேளை பொய்யாக இருக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு முன்னாடி நாட்களில் என்னென்னலாம் நடந்தது என்பதை பார்த்தால் இது பொய்யா இல்லையா என்பது தெரிந்துவிடும். kejriwal இப்போதுதான் முதல் முறை என்னை கட்சியில் சேர சொன்னார்கள் என்று சொல்கிறார்கள். இதற்கு முன்பாக என்ன நடந்தது அப்படின்னா, ஆம் ஆத்மியினுடைய எம்எல்ஏக்கள் கிட்டத்தட்ட இருபத்தோரு பேருக்கும் மேற்பட்டவர்களை கட்சியில் சேர சொல்லி பாஜக சார்பிலிருந்து கட்டாயப்படுத்துகிறார்கள் அப்படின்னு அரவிந்த் kejriwal ஒரு குற்றச்சாட்டை கிட்டத்தட்ட நிதிஷ் பொறுப்பேற்று ஒரு வாரம் ஆகுது. அதுக்கு அடுத்த ரெண்டு நாள் ரெண்டு ஒரு நாட்கள்ல அவர் வச்சார். அன்னைக்கு அவருடைய அந்த குற்றச்சாட்டை அப்படியே கொண்டு வந்து பிரஸ் மீட்ல ஆம் ஆத்மியினுடைய மூத்த தலைவர் மற்றும் அமைச்சராகிய அதிஷி அவர்கள் ஒரு பரபரப்பான பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அந்த பிரஸ் மீட்டை நம்ம பார்த்துடலாம், அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்ஸை. அலிகேஷன் என்ன சொல்றாங்கன்னா, சில மினிஸ்டர்ஸை பார்த்துருக்குறாங்க, operation lotus two point O இங்கே திரும்ப ட்ரை பண்ணுவதற்கு பார்க்குறாங்க. ஆம் ஆத்மியுடைய அரசை கவிழ்க்க வேண்டும், கலைக்க வேண்டும். என்னன்னு சொல்றாங்கன்னா, ஏழு ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களோடு அவர்கள் பேசியிருக்கிறார்கள், சமீபத்தில் தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை நாங்கள் கைது பண்ணி தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவோம், அங்கே பக்கமாக இருக்குது திகார் ஜெயிலு, கெஜ்ரிவாலை நாங்கள் ஜெயிலுக்கு போட்டுருவோம், திகாருங்கிறது நான் சொல்கிறேன், கொண்டு போய் ஜெயிலுக்கு போட்டுருவோம், அதுக்கு பிறகு அங்கே ஒரு கவர்மெண்ட்டும் இருக்காது. எனவே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எங்கள் கூட சேர்ந்து, அதாவது in touch with twenty one of our M L As, எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் ஆட்சியை கவிழ்த்துட்டு பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அவர்கள் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். மிரட்டப்பட்டதுங்கிறத தாண்டி இது ஒரு டீல் தான் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் இருபத்தோரு ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் அந்த மாதிரி இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஏழு, அதாவது அவங்களுடைய இருபத்தொன்னோட யூஸ் பண்ணி உள்ளே வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டம். இதில் ஒரு ஒருவருக்கும் தலைக்கு இருபத்தஞ்சு கோடி தருவதாக பிஜேபி என்ன கொடுத்துருக்கிறது அப்படின்னா வாக்கு கொடுத்துருக்கிறது. நீ வந்துரு, வந்தா உனக்கு நான் இருபத்தஞ்சு கோடி தரேன், எக்ஸ்ட்ரா ஆளை பிடிச்சிட்டு வந்து அதுக்கு தனி சன்மானங்கிற ரேஞ்சுக்கு ஆள் பிடிக்கிற வேலையை சமயத்தில் இந்த எல்ஐசி அது போன்ற விஷயங்களுக்கு மல்டி லெவலில் மார்க்கெட்டிங்லாம் ஆள் பிடிப்பாங்க. நீங்கள் ஒரு பத்து பேரை சேர்க்கணும், அவங்க ஒரு ஒரு ஆளும் அஞ்சு அஞ்சு பேரை சேர்ப்பாங்க, அந்த அஞ்சு பேர் அடுத்து ஒரு அஞ்சு பேரை சேர்ப்பாங்க, அது அப்படியே அது போய்கிட்டே இருக்கும். மொதல் ஆளில் வரும்போது உங்களுக்கு அவங்க கொடுக்குறதுல ஐம்பது பர்சன்ட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்லாம் ஏமாற்றுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்தால் ஒரு ரேட்டு, நீ வந்தால் ஒரு ரேட்டு, இப்படியெல்லாம் சொல்லி இது பண்ணியிருக்கிறாங்க. இவர்கள் ஏற்கனவே பல மாநிலங்களில் இப்படி கவிழ்த்து விட்டு வந்திருக்கிறார்கள். அது மகாராஷ்டிராவோ கோவாவோ கர்நாடகாவோ அருணாச்சலோ மத்திய பிரதேசம் இந்த மாதிரிலாம் பண்ண மாதிரி இங்கே பண்ண பார்க்குறாங்கன்னு அதிஷி அவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறார். அரவிந்த் kejriwal அதை தன்னுடைய சமூக வலைதளங்களில் பதிவாகவே இட்டார். ஸோ இதுதான் பற்றி கொண்டது. எப்படி அப்படின்னா, பிஜேபியை நோக்கி நீங்கள் குற்றம் சொல்லிவிட்டீர்கள். எனவே அந்த குற்றத்தை நீ நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னுட்டு யாரை ஏவி விட்டிருக்கிறார்கள் மோடி அமித்ஷா இணையர் அப்படின்னா, நேரடியாக டெல்லியினுடைய மாநில போலீஸ் இறக்கிவிடப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஒரு புரிதலுக்காக நம்ம ஊர்லலாம் போலீஸ்ங்கிறது அந்தந்த மாநிலத்துக்கு கட்டுப்பட்டது. உதாரணத்துக்கு தமிழ்நாடு போலீஸ் அப்படின்னா இங்கே உள்துறை அமைச்சராக அதுக்கு காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதே போல் கர்நாடகா, அதே கேரளா, இதுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் போலீஸ்க்குன்னு ஒரு அமைச்சர் இருப்பாங்க, உள்துறை அமைச்சர் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. லா அண்ட் ஆர்டருக்கு அவங்க தான் இன்சார்ஜ். சரிதானா? டெல்லியை பொறுத்தவரை டெல்லி என்பது ஒரு யூனியன் பிரதேசம். அதாவது பாண்டிச்சேரி போல ஒரு யூனியன் பிரதேசம். பாண்டிச்சேரியில் காவல்துறை இருந்தால் அது முதலமைச்சர் அவர் உள்துறை பார்த்துக்கிட்டா அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் டெல்லியில் மட்டும் அப்படி இருக்காது. ஏனென்றால் டெல்லியில் வெறுமனே மாநில அரசு மட்டுமல்ல, மத்திய அரசு அப்படிங்கிறக்கூடிய யூனியன் கவர்மெண்ட் இருக்கிறது, பல்வேறு நாடுகளுடைய தூதரகங்கள் இருக்கிறது. அப்படி பலவிதமான முக்கிய கேந்திரங்கள் இராணுவத்தில் தொடங்கி அதான் டிஃபென்ஸ்ல இருந்து அத்தனை விஷயங்களும் அங்கே அறிவியல் ஆராய்ச்சியிலேருந்து பலவிதமான விஷயங்கள் இருக்கிறது. எனவே டெல்லி அரசுக்குன்னு ஒரு தனியான போலீஸ் கிடையாது. அஃப்கோர்ஸ் நம்ம ஒப்பீட்டளவில் பாண்டிச்சேரி டெல்லி ரெண்டுமே வந்து சட்டமன்றம் இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசம்னு சொன்னாலும் கூட இங்கே இவங்களுக்கு போலீஸ் அப்படிங்கிற ஒரு துறை இருக்கும், அவர்களுக்கு கிடையாது. அப்போ போலீஸை யார் பார்த்துப்பா அப்படின்னா உள்துறை அமைச்சர், இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவருடைய கட்டுப்பாட்டில் தான் டெல்லி போலீஸ் இருக்கும். இப்போ நல்லா கவனிங்க, நம்ம ஊரில் அங்கித் திவாரின்னு ஒரு இடி ஆஃபீஸர் லஞ்சம் வாங்கி கைது பண்ணப்பட்டார். கைது பண்ணிவிட்டு அவருடைய இடத்துக்கு சோதனை போட தமிழ்நாடு போலீஸ் போச்சு. அதாவது இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய டிவிஏசி போனாங்க. டிவிஏசிக்கு பாதுகாப்பாக யார் போனது கூட தமிழ்நாடு போலீஸ் போச்சு. அங்கே ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா ஒரு வேளை அட்டாக் பண்ண பார்த்தா பாதுகாப்புக்குன்னு தமிழ்நாடு போலீஸை கூப்பிட்டுட்டு அவங்க போனாங்க. அவங்க தரப்புல இருந்து ரிசர்வ்டு போலீஸ் ஃபோர்ஸை கூப்பிட்டு வந்தாங்க இடி தரப்புல இருந்துங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ரெண்டு போலீஸும் ஒரு ஒரு ஒருவேளை ரசாபாசமாக இருந்தால் மோதலுக்கு போயிருந்திருக்கும். இந்த அரசின் சார்பாக ஒரு போலீஸும் அந்த அரசின் சார்பாக துணை ராணுவ படையும் வந்து மோதிக்கிற மாதிரி kejriwalகிட்ட போலீஸும் கிடையாது. அங்கே போலீஸும் வரலாம், ராணுவமும் வரலாம், ரெண்டுமே அமித்ஷாவினுடைய கையில் இருக்கக்கூடிய, அதாவது உள்துறை அமைச்சருடைய கையில் இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். இப்போ kejriwal போலீஸே இல்லாமல் பரிதாபத்துக்குரியவராக இருக்கிறார் இல்லையா? அவரோட வீட்டுக்கு அவர் வந்து முதலமைச்சர், பட் அவருக்கான பாதுகாப்பு அது சார்ந்த விஷயங்கள் வீட்டுக்கான விஷயங்கள்ல இருந்து அது உள்துறை தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஹைலைட். அப்போ என்ன பண்ணலான்னா இவர் வெளியெல்லாம் போக வேண்டாம், வீட்டுக்கு வெளியே இருக்கிறவங்களை நல்லா டைட்டாக செக்யூரிட்டி பண்ணிட்டு அப்படியே போய் கைது பண்ணால் தடுப்பதற்கு கூட ஆட்கள் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதான் பார்க்குறோங்க. இங்கே வந்து நம்முடைய தலைமைச் செயலகத்துக்கு ரைடு வரும்போதெல்லாம் நம்ம போலீஸ் விட்டுருக்க கூடாது, அவங்க வந்தால் விட்டுருவீங்களா நீங்கள் இடி ஐடி எல்லாம் விடுவீங்களாங்கிற மாதிரிலாம் சில ரசாபாசம்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் அது நடக்கலை. அவங்க ரெண்டு முறையும் ரைடு செய்திருக்கிறார்கள். எடப்பாடியினுடைய அந்த ஆட்சி காலத்திலும் சரி, இப்போ ஸ்டாலின் ஆட்சி காலத்திலும் சரி. இந்த ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் செந்தில் பாலாஜி தொடர்பான அறைக்குள்ளே நாங்கள் போய் சோதனை பண்ணணும்னு போய் சோதனை பண்ணிட்டு வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் துணை ராணுவ படையோடு எடப்பாடி ஆட்சி காலத்தில் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னும் போது, அதாவது ஒரு போலீஸ் இருந்தும் இங்கே செயல்படாதது, அங்கே போலீஸே கிடையாது அப்படின்னும் போது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆ அரவிந்த் kejriwal பார்க்க வர்றவங்களெல்லாம் கொஞ்சம் அப்படியே டைட் பண்ணாங்க. போலீஸ் ஃபோர்ஸை கொஞ்சம் கூடுதலாக அவர் வீட்டு வாசலில் குவிச்சாங்க. எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, போச்சு கைது பண்ண போகிறாங்க, அதனால தான் குவிக்கிறாங்கன்னு நைட்டே அந்த தகவல் போய் ஆம் ஆத்மிக்காரங்கெல்லாம் வந்து அங்கே அப்படியே ரோட்டில் இதில் எங்களை உடலைன்னுட்டு ப்ரெஸ்ஸை விட மாட்டோன்ட்டாங்கன்னுட்டு ஒரே இதாகி அப்புறம் அதுக்கப்புறம் அவரை கைது பண்ணலை. அவர் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வீடியோலாம் போட்டாருன்றதை பார்க்குறோம். இதனுடைய அடுத்த கட்டமாக இப்போ டெல்லி போலீஸ் என்ன பண்ணுதுன்னா, முதலமைச்சர் வீட்டு கதவை போய் காலங்காத்தால ஒரு ஏழு மணி வாக்கில் போய் ஒரு பெரும் படையே போய் தட்டுறாங்க. நம்ம அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது ஒரு டீம் ஆஃப் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வீட்டு வாசலுக்கு உள்ளே போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்குறோம். அங்கே என்னென்னலாம் நடக்குது அப்படின்னா, team of police officers arriving at residence of C M Arvind Kejriwal in Delhi. வீட்டுக்கு வராங்க. எதுக்கு அப்படின்னா, முந்தின நாள் ஒரு விஷயத்தை செஞ்சாங்க, ரெண்டாவது நாள் இன்னொரு விஷயம் வருது. என்னன்னா, ஓகே, மொதல் நாள் போகிறாங்க kejriwal வீட்டுக்கு. போயிட்டு அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. என்னங்க நோட்டீஸ் அப்படின்னா, நீங்கள் கொடுத்துட்டு போங்க அப்படின்னா, அதெல்லாம் இல்லை, நீங்கள் தான் அவரே வரணும். இப்போ உள்ளே போகிறாங்க அப்படின்னா ஒரு முதலமைச்சர்னா அவருக்கு பிஏ இருப்பாங்க, எங்கள் ஆஃபீஸ் அட்டண்டர்ஸ் இருப்பாங்க, அங்கே வர்றவங்களை ரிசீவ் பண்ணுறதுக்குன்னு அங்கே ஒரு வேளை ரிசப்ஷன்ஸ் போட்டிருந்துருக்கலாம். இவங்க கிட்ட கொடுத்தா அது ஐயாட்ட கொடுத்துறேன்னு கொடுங்கன்னு வாங்குவாங்க. இல்லை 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 இல்லை, அதெல்லாம் கிடையாது. அவர் முதலமைச்சர் அரவிந்த் kejriwalுக்கு தான் நாங்கள் கொண்டு வந்துருக்கிறோம். இது டெல்லி போலீஸினோட டெல்லி போலீஸோட கிரைம் பிரான்ச் போயிட்டு முதலமைச்சரை வந்து வாங்க சொல்லி இது அவர் பேருக்கு வந்திருக்கு அப்படின்னு அங்கே வம்பு பண்ணிட்டு நிற்கிறாங்க. முதல் நாள் வம்பு பண்ணிட்டு நோட்டீஸ் இது பண்ணி அது ரசாபாசமாகி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவங்க சில மணி நேரம் அங்கேயே இருந்துட்டு, அதாவது வெளியே மொத்த ஊடகங்களும் காத்துக்கிட்டு இருக்கு. ஐந்து மணி நேரமாக உள்ளே போன கிரைம் பிரான்ச் ஆஃபீஸர்கள் என்ன செய்கிறார்கள், அவர் அவரையே பார்த்துருக்க மாட்டாங்க. இவங்க போய் அங்கே ரிசப்ஷனில் உட்காந்துருப்பாங்க. துருவி துருவி விசாரணை, அவர்கிட்ட என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்லாம் பிரேக்கிங்கில் ஆரம்பிச்சு எல்லாம் போகும் இல்லையா. ஸோ அந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கு. கோடி மீடியா வளைச்சு வளைச்சு ஐந்து மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆனது, ரெண்டரை மணி நேரம் ஆனது, மூணு மணி நேரம் ஆனது அப்படின்னு வளைச்சு வளைச்சு அதுக்கான ஹைப்பை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கு. கொடுத்துட்டு அவங்க அதுக்கப்புறம் கிளம்பி இந்த பக்கம் வெளியே வந்துட்டாங்க மொதல் நாள். ரெண்டாவது நாள் என்ன பண்ணுறாங்க, திரும்ப kejriwal வீட்டுக்கு காலங்காத்தால போகிறாங்க. ஏங்க எதுக்குங்க போறீங்க அப்படின்னா, நேற்றுக்கு நாங்கள் அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு போனோம். அந்த நோட்டீஸை அவர் வாங்கல, அவர் ஆஃபீஸில் வாங்கிட்டாங்க ரிசீவ்டுன்னு போட்டு. நேற்று ஒரு நோட்டீஸ் கொடுத்தோம். அந்த நோட்டீஸில் என்ன சொல்லியிருந்துச்சு அப்படின்னா, டெல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு, மோடி அரசு எங்களோட எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க பார்க்கிறார்கள் அப்படின்னது சம்மந்தமாக அதுக்கு விளக்கம் கேட்டு அவர்கிட்ட நாங்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தோம். அது உண்மையா, நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்கன்னு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு நாங்கள் கொடுத்தோம். அதுக்கு இன்றைக்கி அவர் எவிடன்ஸ் கொடுக்கணும், அவரை நேரில் வர சொல்லுங்கன்னு போய் மறுபடியும் அவர் வீட்டுக்கிட்ட நின்றுட்டு தகராறு பண்ணுறாங்க. நம்ம அதை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆஃபீஸர்ஸ் அரைவாகக்கூடிய இந்த காட்சிகள் இருக்கிறது. அரைவாகக்கூடிய காட்சிகள்லாம் என்ன வந்துட்டு எங்களுக்கு எவிடன்ஸ் கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. அவங்ககிட்ட ஏன் என்னுடைய செய்தியாளர்கள் மைக்க போட்டுட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அடுத்து பெரிய தலைவர்கள் வரணும் இல்லையா, அதாவது என்ட்ரி லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர்ஸ் தான் போயிருப்பாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, கிரைம் பிரான்ச்சினுடைய ஏசிபி பங்கஜ் அரோராவே நேரடியாக வருகிறார். இன்னமும் நீங்கள் அதுக்குள்ளே வெளியில் பார்த்தா ஆம் ஆத்மியினர் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணுறாங்க, பிஜேபியினர் அங்கே வரல. ஏன்னா ஆம் ஆத்மிங்கிறத தாண்டி அவங்களுடைய ஆட்களாகத்தான் உள்ள இடி அதிகாரிகள் இருக்கிறாங்க. பிஜேபி என்னெல்லாம் பேசணும்னு ஆசைப்பட்டுச்சோ அதெல்லாம் அவங்க நிச்சயமாக உள்ளே பேசிடுவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பங்கஜ் அரோரா வராரு, அந்த விஷயங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்து கேள்விகளாக கேட்கப்படுகிறது. அதுக்கப்புறம் அந்த இடத்தில் ஒரு பெரிய ரசாபாசமாகிறது. ஏன்னா ஆம் ஆத்மியினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜாஸ்மின் சிங் அவர்கள் அங்கே வந்துட்டு அந்த போலீஸ் அதிகாரிகளோட வாக்குவாதம் பண்றார். என்ன விஷயம்? சம்மனா, லீகல் நோட்டீஸா, அல்ல அவர் ஏதாவது விளக்கம் சொல்லணுமா, அவருக்கு மேலே என்ன வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, என்னென்ன பிரிவுகள் வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது, எந்த ஊரில் அவருக்கு பதிலாக ஆஃபீஸில் இருக்கிறவங்க வாங்கக்கூடாது அல்லது அவருடைய லாயர்ஸ் வாங்கக்கூடாதுன்னு இருக்கிறது, ஏன் அவர் தான் வந்து வாங்கணும்னு எந்த சட்டம் சொல்லுகிறது, அவர் வீட்டில் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு பெரிய சண்டையை அங்கே வந்திருக்கக்கூடிய டெல்லி கிரைம் பிரான்ச்சினுடைய ஆஃபீஸர்ஸோட ஜாஸ்மின் ஷா ஒரு மிகப்பெரிய சண்டையை போடுறாரு. போட்டுட்டு அங்கேயே பத்திரிகையாளர்கிட்ட ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுக்குறார். அதில் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அவர் அங்கே விளக்குறாரு. இவங்க த்ரெட்டன் பண்ணுறாங்க, எங்களை மிரட்ட பார்க்கிறார்கள், இதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னுட்டு வழக்கமாக இது இதனை வைத்து இவர்கள் அரசியல் செய்கிறார்கள்ங்கிற குற்றச்சாட்டு முடிஞ்சுது. அது முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் நடந்தது தான் ஹைலைட். என்னன்னா இவங்க வந்துட்டு அந்த ரசீதை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது என்ன ரசீது என்ன ஏதுங்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்தா அடுத்த நாள் ப்ரெஸ் மீட் வச்சு திரும்ப சொல்றாரு ஜாஸ்மின் சார் சொல்றாரு, ஏங்க இது இவங்க என்னங்க பண்ணிட்டு இருக்காங்க, நேற்று டெல்லி போலீஸ் வந்துச்சு, வந்துட்டு வீட்டுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா அவங்க ஒரு இதை கொடுக்குறாங்க, இதை நீங்கள் கொடுக்கணும், இதை நீங்கள் பார்க்கணும், உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கோன்னு. அதில் என்ன இருக்குன்னா ஒரு லெட்டர் ஹெட்டு கூட கிடையாது, வெறும்னே வெள்ளை பேப்பரில் பிரிண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு லெட்டர் ஒயிட் பேப்பரில் எழுதி எழுதப்பட்ட ஒரு லெட்ரு. இப்போ நல்லா கவனிங்க, அது டிஜிபி கிட்ட தான் இருந்து வந்துச்சானா எங்களுக்கு தெரியணும்னா எய்தர் லெட்டர் ஹெட் ஆச்சு இருக்கணும், அல்லது என்ன வழக்கு கிடையாது, ப்ரிலிமினரி என்கொயரியாக கிடையாது, சம்மன் கிடையாது, ப்ரிலிமினரி என்கொயரி. ஒரு கேஸினுடைய கேஸாக பதியறதுக்கு முன்னாடி ஒரு உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க, உங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா அப்படியே எஃப்ஐஆர் போட்டுற மாட்டாங்க. நான் கேஸாக அதை இது பண்ணுறதுக்கான ப்ரிலிமினரி என்கொயரியாக கிடையாது, சம்மன் நேரில் வர சொல்லி கிடையாது, அழைப்பானை கிடையாது. ஐபிசி சிஆர்பிசி ஏதாவது செக்ஷன் போட்டிருக்காங்களா, இந்த மாதிரி நீங்கள் இவங்களை சீட் பண்ணிட்டீங்க, இல்லை அவங்க மீது அவதூறு பரப்பினீர்கள் ஏதாவது செக்ஷன்னா அதுவும் கிடையாது. ஒரு லெட்டரை ஒயிட் பேப்பரில் பிரிண்ட் எடுத்து கொடுத்துட்டு நாங்கள் வந்தால் சிஎம் கிட்ட தான் கொடுப்போம், சிஎம் கிட்ட தான் பேசுவோம், சிஎம்மை தான் பார்க்கணும், kejriwal ஐ வர சொல்லுன்னு இவங்க செய்யக்கூடியதெல்லாம் முழுக்க முழுக்க ஒரு சீனை கிரியேட் பண்ணி kejriwalுக்கு அரசியல் ரீதியாக நெருக்கடி கொடுப்பதற்கான வேலை அப்படின்னு அந்த இடத்துல சண்டையை போட்டுட்டு அவர் அங்கேயே ப்ரெஸ் மீட்டில் போட்டு உடைக்கிறார். இப்போ அடுத்த கட்டமாக மோடி அரசு வேலை செய்யணும் இல்லையா, kejriwalை போய் மூணு நாள் அடிச்சு டெய்லி காலைல தட்டி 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 தகராறு பண்ணிட்டு வந்தாச்சு. அடுத்து என்ன பண்ணணும், இந்த kejriwal அந்த இதை ட்வீட்டில் அவருடைய சமூக வலைதளத்தில் போட்ட உடனே அவங்க மினிஸ்டர் அந்த அம்மா வந்து ப்ரெஸ் மீட் எல்லாம் கொடுத்தாங்கல்ல, அடுத்து போங்க அந்த அம்மா வீட்டுக்கு போங்க அப்படின்னு அசைன் பண்ணிட்டாங்க. டெல்லி போலீஸ் அதே போல் கிளம்பி போய் அவங்க வீட்டை கதவை காலில் தட்டி, மேடம் இருக்காங்களா, மினிஸ்டர் மேடம் இருக்காங்களா, அவங்கள நாங்கள் நேரடியாக பார்க்கணும், அவங்களுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி அவங்க ஒரு குற்றம் சாட்டியிருக்காங்க, அது தொடர்பாக அவங்கள விசாரிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அவங்க என்ன ஏதுன்னுட்டு கேட்டுவிட்டு அதை அதாவது அந்த நியூஸ் எல்லாம் எப்படி போடுறாங்கங்கிறத பார்க்கணும். வந்துட்டாங்க, போட்டிருக்காங்க பாருங்க. Team of Delhi police crime branch official present at the residence of Delhi minister and A A P leader Atishi. அதிஷிங்கிறதா அவங்க பேர். அதிஷி அவர்களுடைய வீட்டில் ஒரு பெரிய அளவுக்கு கூட்டம் வந்து அமலாக்கத்துறை வீட்டு வாசல்ல அப்படியே ரிசீவ் ஆகி நின்றுகிட்டு இருக்காங்க. எப்போ வேணாலும் உள்ளே போகலான்னு ஏன் நியூஸ் போடுது. அதை போட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அங்கெல்லாம் ரொம்ப சீனில் என்ன பண்ணி கொடுக்கணும், நீ நேற்று kejriwal அவர்கள் எங்கள் தலைவர் வீட்டில் என்ன பண்ணோம்னா நாங்கள் பார்த்தோமே, வந்து கொடுத்துட்டு கொடுக்கணுமா கொடுத்துட்டு போன்ட்டு அவங்க அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க கிளம்பிட்டாங்க. ரிசீவ் பண்ண பிறகு அவங்களும் யார் அதிஷி அவர்களும் ஜாஸ்மின் ஷாவும் வந்து நேரடியாக ப்ரெஸ் மீட் வச்சு போட்டு இவர்களை மொத்தமாக அம்பலப்படுத்தின வெளியே வந்துட்டாங்க. அதுக்கான இதை பார்க்குறோம். கிரைம் பிரான்ச் அஃபீஷியல்ஸ் வந்ததை பற்றி அவங்க குறிப்பிட்றாங்க. அந்த நோட்டீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு சுவாரஸ்யமான நோட்டீஸை நான் பார்த்ததே இல்லைங்க. அது எஃப்ஐஆர் போட்டிருக்கேன்றதுக்கான தகவலும் கிடையாது, எஃப்ஐஆர் காப்பியும் கிடையாது. ரெண்டு. மூணாவது அழைப்பாணை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சம்மன் வந்திருக்கா, அதுவும் கிடையாது. அதில் ஏதாச்சும் ஐபிசி இந்தியன் பீனல் கோடோ அல்லது சிஆர்பிசி கிரிமினல் ப்ரொசீஜர் கோடோ அல்லது பிஎம்எல்ஏ எனக்கு வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் அப்படிங்கிறதோ, பிஎம்எல்ஏக்கு முன்னாடி இருந்த பிசிஏ ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டோ, இது மணி லாண்டரிங் ஆக்டோ, இது எதுலையாவது எனக்கு ஏதோ பெரிய கேஸாக எனக்கு போட்டிருக்காங்க போல், மோடி அரசனை விடாதுன்னு நினச்சி நான் அந்த சம்மனை வாங்கி பார்த்தா அதில் உள்ள ஒன்றுமே கிடையாது. அது வந்து என்னன்னே சொல்ல முடியாமல் ஒரு லெட்டரை கொடுத்துட்டு போயிருக்காங்க பிரிண்ட் எடுத்து அப்படிங்கிறது அவர்களுடைய தரப்பாக இருக்குது. ஓவரால் நாற்பத்தெட்டு மணி நேரமாக இந்த ட்ராமாவை மொத்தமாக போட்டு எனக்கும் kejriwal அவர்களுக்கும் ஒரு லெட்டரை கொடுத்துட்டு கிரைம் பிரான்ச் போயிருக்கிறது. அதை தவிர இதனால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு அதிஷி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போ இந்த இடம் மிக மிக முக்கியமானது. நீங்கள் kejriwal அவர்களை எப்படியும் இந்த வாரத்திற்குள் கைது செய்து விடலாம், அதற்கான வேலைகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு டெல்லி வட்டாரத்திலிருந்து தகவல்கள் கசிய விடப்படுகிறது. அப்போ kejriwal எனக்கு இதுக்குள்ளே அவருக்கு ஐந்தாவது சம்மன் வந்துருச்சு. ஐந்தாவது சம்மனுக்கு பிறகு ஹேமந்த் சோரன் கிட்டத்தட்ட எட்டு சம்மனை ஸ்கிப் பண்ணார். ஒன்பதாவது சம்மனுக்கு வர சொல்லி விசாரிச்சுட்டு அவர் கைதுக்கான இதை கொடுக்கும்போது நான் உடனே பண்ண மாட்டேன்னு அவர் போய் ரிசைன் பண்ணிட்டு வந்து அப்புறம் அவங்களோட போனார் அப்படிங்கிறத பார்க்குறோம். kejriwalுக்கு இது ஐந்து அப்படின்னும் போது அவர் மறுபடியும் இதையும் மறுத்திருக்கிறார். அடுத்தடுத்து சும்மா மூணு நாள் நாலு நாள் அடுத்தடுத்து சம்மனை கொடுத்தா இழுத்து கொண்டு போயிட்டு தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே kejriwal கைது செய்யப்படலாம் அல்லது அறிவிக்கப்பட்ட இரண்டொரு நாட்களில் அவர் கைது செய்யப்படலாம்னும் போது இதை அவர்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா இவங்களாம் அவசரப்பட்டு ஏபி போட்டால் ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் போட்டாங்கன்னா அது வந்து பெரிய லெவலில் கோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ணிச்சுன்னா உடனே கைது பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு போயிடும். அதனால் இப்போ ஏபி போடுவதற்கான சூழல் இல்லை. ஏன்னா பிஎம்எல்ஏவை இவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய விதம் அப்படிங்கிறது ரொம்ப அபாயகரமாக இருக்குது. ஆனால் இடி தான் வெவ்வேறு விதமாக எதிர்கொள்ளுது. நீங்கள் வந்து எதிர்கட்சியில் இருக்கும்போது உங்களுக்கு போட்ட கேஸில் வெளியே போனாங்கன்னா மொத்தத்தையும் புதைச்சிருவாங்க கேஸு அப்படின்னு பெயிலெலாம் போட்டால் கொடுக்காது. அங்கேருந்து நீங்கள் அணி மாறி உதாரணத்துக்கு சிவசேனா ஃபேக்ஷனோ அல்லது இந்த பக்கம் சரத்பவாருடைய அந்த இதோ இல்லை உத்தவ்ல இருந்து பாஜக கூட வந்து சேர்ந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தா பெயில் திரும்ப திரும்ப கொடுத்துட்ருக்காங்க. அவர் பெயிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேஸ் எல்லாம் ஒன்றும் உடனேலாம் இதாயிராது, வெளியே இருக்கிறதுனாலாம் கேஸ் டிஸ்டர்ப் ஆகாதுன்னு இடி அங்கே ஒரு ஒரு கண்ணில் வேணா ஒரு கண்ணில் சுண்ணாம்புங்கிற வேலைகளை பார்த்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஸோ அதனுடைய அடுத்த கட்டமாக தான் இந்த நிலைக்கு போயிருக்கிறது. இன்னும் எல்லா வகையிலும் இதனுடைய அல்டுகெதராக kejriwalை உளவியல் ரீதியாக காலி செய்வது. திரும்ப திரும்ப வீட்டு வாசலில் போலீஸ் வருது, உன்னை பற்றி நியூஸில் போடுறாங்க, உன்னை இன்னைக்கு கைது பண்ணுறாங்க, நாளை கைது பண்ணுறாங்க, எப்போ கைது பண்ணுவாங்க என்கிற அந்த உளவியல் விஷயத்துக்குள்ளேயே அவரை வைத்திருப்பதன் மூலமாக அவரை இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் போனாலும் போகலனாலும் அவரின் மீதான நம்பிக்கையை அவருக்கு குலைப்பதன் மூலமாக தனக்கு இந்தியா கூட்டணி உடை அவர்கள் பலவீனமாவார்கள், பாஜக மோடி ஜெயிப்பதற்கான வழி வருமோ என்கிற எண்ணத்தில் தான் இது அத்தனையும் நடக்கிறது என்பது இரண்டாவது ஒப்பீனியன் இல்லாமல் நம்ம அதை அப்படியே ஏற்றுக்கலாம். ஏன்னா அந்த நிலைமையில் தான் இன்றைக்கு அது இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ இது வந்து ஒரு தொடக்கம் தான். ஏனென்றால் இன்னும் பல மாநிலங்களில் மாநிலத்தினுடைய மூத்த அமைச்சர்கள், முக்கிய அமைச்சர்கள் எல்லாரும் அடுத்தடுத்து முதலமைச்சர்கள் வரைக்கும் உள்ளே போவதற்கான வாய்ப்புகள், அல்லது உள்ள அப்படின்னா விசாரணைக்கு அழைக்கப்பட்டு பிறகு கைது செய்வது அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகரும் என்பதாக தெரிகிறது. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமான அதே நேரத்தில் மிக மிக மோசமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே பெங்களூர் கர்நாடகாவில் துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் வரைக்கும் ஏற்கனவே இடி கேசஸ் இருக்கிறது, சிபிஐ என்கொயரி அப்படிங்கிற விஷயங்களும் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம எல்லா தேர்தலை மிக எவ்வளவுக்கு எவ்வளோ நெருக்கத்துக்கு நெருக்கமாக போகிறோமோ இந்த விசாரணை அமைப்புகள் மோடி அரசினுடைய ஆறாவது ஏழாவது எட்டாவது விரலாக இருக்கக்கூடிய பலவிதமான விசாரணை அமைப்புகள் தங்களுடைய வேலைகளை தங்களுடைய ஆக்டோபஸ்காரங்களை கொண்டு எல்லாவற்றையும் உடைப்பதற்கான முயற்சிகளை செய்வார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்தியா கூட்டணி எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை தாண்டி மக்கள் இதை எப்படி எடை போட போகிறார்கள் அப்படிங்கிற விஷயம் இன்னும் முக்கியமானது. அடுத்தடுத்து இந்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி வருதுங்கிறத பொறுத்து நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.